Sozha Naatin Kaavalan பகுதி மூன்று, அறத்தின் வெற்றி. அத்தியாயம் இருபத்தி நான்கு, சோழ நாட்டின் புதுவிடியல். காலம் காயங்களை ஆற்றும் ஒரு பெரும் மருந்து. சூழ்ச்சியால் ஏற்பட்ட காயங்கள் ஆறி சோழ நாடு மீண்டும் தன் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியது. துரோகிகள் தண்டிக்கப்பட்டனர். அறம் நிலைநாட்டப்பட்டது. அந்த மாபெரும் நிகழ்வுகளுக்குப் பிறகு ஒரு புதிய விடியல், புதிய நம்பிக்கைகளுடன் அந்த பெருநாடு முழுவதும் பரவியது. சில மாதங்கள் கடந்தன. தஞ்சை மாநகரம் மீண்டும் ஒரு திருமண விழாவிற்காக தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இது ஒரு சாதாரண திருமண விழா அல்ல. இது மாமன்னர் இராசராசரின் நேரடி பார்வையில் இளவரசர் இராசேந்திரரின் தலைமையில் நடக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திருமணம். சோழ நாட்டின் காவலன் மெய்க்காப்பாளர் படைத்தலைவன் வீரபாகுவிற்கும் நடன மங்கை குழலிக்கும் திருமணம். திருமணம் பெருவுடையார் கோவிலின் பிரம்மாண்டமான மண்டபத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சோழ நாட்டின் அனைத்து முக்கிய பிரமுகர்களும் அதிகாரிகளும் தளபதிகளும் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இளமாறன் தன் நண்பனின் திருமணத்தில் மாப்பிள்ளை தோழனாக பெருமையுடன் நின்றான். மாமன்னர் இராசராசர் மணமக்களை தன் அருகில் அழைத்து தன் கைகளால் ஆசீர்வதித்தார். வீரபாகு, நீ இந்த நாட்டின் பெருமையை காத்தவன். குழலி, நீ அறத்தின் பக்கம் நின்றவள். உங்கள் இருவரின் வாழ்க்கையும் இந்த சோழ நாட்டைப் போல என்றும் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தினர். குழலியின் கடந்த காலத்தைப் பற்றியோ அவள் தந்தை ஒரு துரோகி என்பது பற்றியோ யாரும் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவளது நேர்மையும் தியாகமுமே அவளுக்கான புதிய அடையாளமாக மாறியிருந்தது. அவள் சோழ நாட்டின் மருமகளாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாள். திருமணத்திற்குப் பிறகு.